வணக்கம், winxclass Academy மகேஸ்வரி. நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் கவிஞர் தமிழ் ஒளியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்துட்டு group 4 நியூ சிலபஸில் unit 7 பார்த்தீங்கன்னா சில கவிஞர்களை பற்றி கொடுத்துருக்காங்க. அவங்கள தான் நம்ம கண்டினியூஸாக பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். இது வந்துட்டு 19வது வீடியோ. இதுக்கு முன்னாடி 18 வீடியோஸ் இருக்குது. அதில் நிறைய கவிஞர்களை பற்றியும் சுதந்திர போராட்ட வீரத்தில் போராட்டத்தில் கலந்துக்கிட்டவங்களை பற்றியுமே வந்துட்டு நம்ம வந்து கண்டினியூஸாக, அதாவது அந்த unit 7ல் சில கவிஞர்களோட பேர், வேலு நாச்சியார் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நம்ம கண்டினியூஸாக பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். இது வரைக்கும் 18 வீடியோஸ் முடிஞ்சிருச்சு. அதை நீங்கள் பார்க்கலன்னா சேனலில் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி தொடர்ந்து இந்த டாப்பிக்கில் வீடியோஸ் வரும், ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம தமிழ் ஒளியை பற்றி பார்க்கலாம். பட்டமரம். நம் முன்னோர் வாழ்க்கை இயற்கையோடு இயைந்தது. அவர்கள் மரம், செடி, கொடிகளையும் போற்றி காத்தனர். கால மாற்றத்தில் இவ்வாழ்வு சிறிது சிறிதாக மறைந்து கொண்டே வருகிறது. மரம் என்பது மனித வாழ்வில் மிகவும் இன்றியமையாதது. மரங்கள் இல்லை என்றால் நமக்கு உயிர்வழி கிடைக்காமல் போய்விடும். அவ்வகையில் பட்டுப்போன மரம் ஒன்று கவிஞர் ஒருவரின் உள்ளத்தில் ஏற்படுத்திய குமுறலை வெளிப்படுத்தும் இக்கவிதை மரங்களை வளர்த்து பேணி காத்திட வேண்டும் என்ற உணர்வை நமக்கு ஏற்படுத்துகிறது. அதாவது இப்போ நமக்கு இந்த நம்ம பார்க்க போகிறோம் இல்லையா, இந்த பாடலில் கவிஞர் வந்து ஒரு பட்டை மரத்தை பற்றி சொல்லியிருக்காரு. அதை பார்த்தா நமக்கு வந்துட்டு நம்ம மரங்களை பேணி காக்கணும் அப்படின்னு வந்து ஒரு எண்ணம் வரும். அந்த அளவுக்கு அந்த கவிதையை வந்துட்டு அந்த கவிதையில் கவிஞர் வந்து அவரோட மனக்குமுறலை எடுத்து சொல்லியிருக்காரு அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. மொட்டை கிளையோடு நின்று தினம் பெரும் மூச்சு விடும் மரமே, வெட்டப்படும் ஒரு நாள் வருமென்று விசனம் அடைந்தனையோ. குந்த நிழல் தர கந்த மலர் தர கூரை விரித்த இலை வெந்து கருகிட இந்த நிறம் வெம்பி குமைந்தனையோ. கட்டை எனும் பெயர் உற்று கொடுந்துயர் பட்டு கருகினையே, பட்டை எனும் உடை இற்று கிழிந்தெழில் முற்றும் இழந்தனையே. இதை பார்த்தீங்கன்னா படித்தாலே நமக்கு புரிகிற மாதிரி தான் இருக்குது. அந்த பட்டை மரம், அதாவது நல்ல செழிப்பாக இருந்த அந்த மரத்தில் இலைகளெல்லாம் கொட்டி அது நிழல் கொடுத்த அந்த மரம் இப்படி இருக்கே அப்படின்னு வந்து கவிஞர் பார்த்து அந்த மரத்தை பார்த்து வந்து ரொம்ப வருத்தப்படுறாரு. காலம் எனும் புயல் சீறி எதிர்க்க கலங்கும் ஒரு மனிதன் ஓலமிட கரம் நீட்டிய போலிடர் எய்தி உழன்றனையே. பாடும் பறவைகள் கூடி உனக்கொரு பாடல் புனைந்ததுவும் மூடு பனித்திரை யூடு புவிக்கொரு மோகம் கொடுத்ததுவும் ஆடும் கிளை மிசை ஏறி சிறுவர்கள் குதிரை விடுவதுவும் ஏடு தருங்கதையாக முடிந்தன இன்று வெறும் கனவே. நீ வந்து இவ்வளவுக்கெல்லாம் பயன்பட்ட, அதாவது பறவைகளுக்கு ஒரு நிழல் தரும் இடமாகவும் மனிதர்களுக்கு ஒரு இளைப்பாறுற இடமாகவும் அந்த பாடும் பறவைகள்லாம் அங்கேருந்து உனக்காக ஒரு பாட்டு எழுந்துச்சு.
அந்த அளவுக்கு இருந்த ஒன்று வந்துட்டு குழந்தைகள்லாம் வந்துட்டு வந்து மரத்தில் விளையாடுவாங்க இல்லையா, மரத்தில் பிடிச்சி தொங்கி விளையாடுவாங்கல்ல, அப்படி இருந்தது. இது எல்லாமே வெறும் வந்துட்டு ஏட்டில் படிக்கிற ஒரு கதை மாதிரி ஆயிடுச்சே அப்படின்னு வந்து கவிஞர் அந்த மரத்தை பார்த்து வருத்தப்படுறாரு. இதில் குந்த அப்படின்னா உட்கார அப்படின்னு அர்த்தம், கந்தம் அப்படின்னா மனம், மிசைனா மேல், விசனம்னா கவலை. உங்களுக்கு இதிலிருந்து தான் எதிர்ச்சொல் கேட்கலாம், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல. இப்போ குந்த அப்படின்னு கொடுத்துட்டு இதற்கான எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு கேட்டால் உட்கார அப்படின்னா எழுந்திருக்க, அந்த மாதிரி கொடுக்கலாம். மிசை இது ஆல்ரெடி புக் பேக்லேயே கொடுத்துருப்பாங்க. இதற்கான எதிர்ச்சொல் என்னன்னா கீழே. ஸோ சொல்லும் பொருளும் படிக்கிறப்ப கொஞ்சம் நல்லா படிச்சுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு அதை எதிர்ச்சொல் கொடுத்தா கூட நீங்கள் வந்து சொல்ல முடியும். இப்போ அடுத்து வெந்து, வெம்பி, எய்தி இதெல்லாம் வந்து வினையெச்சங்கள். ஆல்ரெடி நான் கிளாஸில் சொல்லியிருப்பேன். இப்போ இந்த எச்சமாக நிற்கிது இல்லையா, இந்த சொல் தூ அப்படின்னு இருக்கு இல்லையா, இந்த தூவை பிரித்தா எப்படி வரும்? இத்து ப்ளஸ் ஊன்னு வரும். அதே இது இந்த வெம்பி, இந்த கடைசி எழுத்து, இந்த பீயை பிரிச்சிங்கன்னா எப்படி வரும்? இப்பு ப்ளஸ் ஈன்னு வரும். ஸோ ஊ ஈ இது மாதிரி வெறும் எச்ச சொல்லாக மட்டும் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த எச்ச சொல்லை நீங்கள் பிரிக்கிறீங்க அப்படின்னா அது வந்து ஊ ஈல முடிஞ்சால் அது வந்து வினையெச்சம், ஆல முடிஞ்சால் பெயரெச்சம். அதே இது சில இடங்கள்ல இப்போ நமக்கு ஃபுல்லாகவே இலக்கணத்தை சார்ந்து தானே வந்து டாபிக் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல கொடுத்துருப்பாங்க, அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி அது வந்து இப்போ வந்து உங்களுக்கு கொடுத்துட்டு அதை வந்து வினைச்சொல்லாக மாற்றணும், இல்லை பாடிய, பாடும், இப்போ 4 ஆப்ஷன் கொடுத்துட்டு அதை வந்து இப்போ பாடியன்னு கொடுக்குறாங்கன்னா அதுக்கு பின்னாடி நீங்கள் வந்து பொருத்தி பாருங்கள். இப்போ வந்து பாடிய அப்படின்னு கொடுக்குறாங்கன்னா நீங்கள் பொருத்தி பாருங்கள். ஆனால் நீங்கள் என்ன சொல்லலாம்? பாடிய பாடிய பையன், இல்லை பாடிய மாணவன், இல்லை பாடிய ராணி, அது மாதிரி ஒரு பெயர் சொல் தான் போட முடியும். அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா அது வந்து பெயர் சொல் தான். அதே இது சில இடங்கள் பார்த்திங்கன்னா ஆளே முடிஞ்சிருக்கும், ஆனால் அந்த இடத்துல நீங்கள் ஒரு பெயர் சொல் போட முடியாது, வினை சொல் தான் போடுற மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் அதை சொல்லி பாருங்கள். இப்போ வந்து நல்ல பையன் இந்த மாதிரியெல்லாம் வந்து பெயரெச்சமாக தான் இருக்கும். ஆனால் சில இடங்களில் விதிவிலக்காகவும் வரும். அதுவும் இந்த மாதிரி, ஏன்னா இப்போ நமக்கு இருக்க நியூ சிலபஸில் இப்படி தான் வந்து கொஷின்ஸ் வந்து இப்போ வந்து ஃப்ரேம் பண்ணுறாங்க. எப்படின்னா ஒரு 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டு இப்போ பாடிய, பாடும், இப்போ பார்த்தீங்கன்னா பாடும் அப்படின்னு கொடுத்தா பாடும் பறவைன்னு மட்டும்தான் சொல்ல முடியும். அப்போ அது பெயரெச்ச சொல் தான். ஆனால் சில இடங்கள்ல இந்த ஈ ஊல முடிஞ்சால் கூட அந்த சொல்லை நீங்கள் வந்து அந்த இடத்துல நீங்கள் வந்து ஒரு பெயர் சொல்ல பொருத்தி பார்க்க முடியாது. அந்த மாதிரி இப்போ பெயர் சொல்ல இப்போ ஒரு வினைச்சொல் வந்து அந்த இடத்துல ஒரு வினைச்சொல் வந்து அந்த இடத்துல வர முடியாமல் இருக்கும். இப்போ வந்துட்டு இப்போ என்ன கொடுத்துருக்காங்க? எய்தி இல்லை வெந்து வெந்து தணிந்தது அப்படின்னு தானே சொல்ல முடியும். வெந்து தணிந்தது அப்படின்னு தான் சொல்ல முடியும். அப்போ அது வந்து ஒரு வினைச்சொல்லால் தான் முடியுது. அப்போ அது வந்து வினையெச்சம்.
ஓகேவா? நான் சொல்ல வர்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். சில கொஷின் பேப்பரில் பாருங்கள், மேபி உங்களுக்கு இப்போயே டெஸ்ட்டில் அந்த மாதிரி தான் கொஷின்ஸ் வரலாம். அப்போ வர்றப்ப நீங்கள் இப்போ இது மாதிரி கொடுக்குறாங்க, இலக்கண குறிப்பில் கொடுக்குறாங்கன்னா நீங்கள் வெறும் இந்த EO வச்சே போட்டுடலாம், ஆ வச்சு போட்டுடலாம். அதே இது உங்களுக்கு வந்துட்டு ஒரு 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்து இது என்னவா இருக்கும், இது பெயரெச்சமா இல்லை வினையெச்சமா அப்படின்னு கேட்குறப்ப அது மாதிரி செக் பண்ணிட்டு போடுங்க. அடுத்து பகுபத உறுப்பிலக்கணம். விரித்த அப்படின்னா விரி கூட்டல் இத் கூட்டல் இத் கூட்டல் ஆ. இதில் விரி அப்படிங்கிறது பகுதி, இத் அப்படிங்கிறது சந்தி, இந்த இத் அப்படிங்கிறது இறந்த கால இடைநிலை, ஆங்கிறது பெயரெச்ச விகுதி. இப்போ தான் நம்ம பார்த்தோம் ஆள முடிஞ்சா பெயரெச்சம்னு. அடுத்து குமைந்தனை, இதில் குமை அப்படிங்கிறது பகுதி, இந்த இத்து வந்து இந்தா மாறி இருக்கு, அது வந்து விகாரம். அடுத்து இத்து அன் கூட்டல் ஐ, குமை அப்படிங்கிறது பகுதி, இத்துங்கிறது சந்தி, இந்த இத்து இந்தா மாறி இருக்கு இல்லையா, அது வந்து விகாரம். அடுத்து இந்த இத்து வந்துட்டு இறந்த கால இடைநிலை, இந்த அன் அப்படிங்கிறது சாரியை. எப்போதுமே அன் இந்த சாரியை அப்படிங்கிறது எப்படி வரும் அப்படின்னா இடைநிலைக்கும் பகுதிக்கும் இடையில தான் இந்த வந்து சாரியை வரும். அதே மாதிரி பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில தான் இந்த சந்தி வரும். இந்த மாதிரியான டெஃபனிஷன் மாதிரி வருது இல்லையா, இதெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா அப்போ நமக்கு குழப்பமா இருக்கும். ஸோ இப்படி படிக்கிறப்ப நீங்கள் ஞாபகப்படுத்திட்டே படிங்க. அப்போ இங்கே சாரியை வருதுன்னா எதுக்கு எதுக்கும் இடையில வருது? சாரியை எப்பொழுதுமே இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில வரும். அடுத்து இந்த சந்தி அப்படிங்கிறது இடைநிலைக்கும் பகுதிக்கும் இடையில வரும். இந்த ஐ அப்படிங்கிறது முன்னிலை ஒருமை வினைமுற்று விகுதி. அடுத்து கவிஞரை பற்றி கொடுத்துருக்காங்க. நூல்வெளி. ஒரு கவிஞர் தமிழ் ஒளியோட காலம் வந்துட்டு 1924லேருந்து 1965 வரைக்கும். இவர் வந்து புதுவையில் பிறந்தவர். இவர் வந்து பாரதியாரின் வழித்தோன்றலாகவும் பாரதிதாசனோட மாணவராகவும் இருந்திருக்காரு. இவர் வந்துட்டு மக்களுக்காக பல படைப்புகளை உருவாக்கியிருக்காரு. நிலை பெற்ற சிலை, வீராயி, கவிஞனின் காதல், மே தினமே வருக, கண்ணப்பன் கிளிகள், குருவிப்பட்டி, தமிழர் சமுதாயம், மாதவி காவியம் முதலானவை இவர் இயற்றிய படைப்புகளுள் குறிப்பிடத்தக்கவை. இப்போ நம்ம பார்த்த பாடப்பகுதி எங்கேருந்து நமக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா தமிழ் ஒளியின் கவிதைகள் அப்படிங்கிறதுலேருந்து கொடுத்துருக்காங்க. சரி, நான் உங்கள்கிட்ட ஒரு கொஷின் கேட்குறேன். இப்போ லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம்னா நம்ம முடியரசனை பற்றி பார்த்தோம் இல்லையா, அவர் தமிழக அரசோட பரிசு வாங்கியிருப்பார். அதாவது பூங்கொடி அப்படிங்கிற நூலுக்காக தமிழக அரசோட பரிசு வாங்கியிருப்பார், பூங்கொடி நூலுக்காக. அது எந்த வருஷம் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். அதே மாதிரி அவர் வந்து கவியரசு அப்படின்னு அவருக்கு ஒரு பட்டம் கொடுத்துருப்பாங்க இல்லையா, எங்கு நடந்த விழால யார் அவருக்கு அந்த பட்டம் கொடுத்துருப்பாங்க? கவியரசு அப்படிங்கிற பட்டம் வந்துட்டு முடியரசனுக்கு கொடுத்துருப்பாங்க. எங்கு நடந்த விழால யார் அவருக்கு அந்த பட்டம் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு வந்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு இந்த பெயரெச்சம் சொன்னேன் இல்லையா, அது உங்களுக்கு சரியா புரிஞ்சுதான்னு எனக்கு தெரியல. நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளோடையே இந்த டாபிக்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.